ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரர் தேவே, இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. நான் முதல்ல ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டும்தான் நாலு பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்பது. நவம்னா ஒம்பது, கிரகங்கள்னால் குறிக்கிறது பிளானட்ஸ். ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்கள்ங்கிறது நாமளும் வச்சுக்கலாம், ராசிங்கிறது வீடு. நமக்கெல்லாம் எப்படி எல்லாருக்கும் ஓன் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். அப்போது நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே, ஐயோ என்னோடய வீடு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. எல்லாரும் பல வேலைகளாக வெளியில் போகிறோம், நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசியிலேயே தங்க மாட்டாங்க. சூரிய பகவான் எடுத்துட்டால் சிம்ம ராசி அவருக்கு சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், அதான் அவரோட வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு. புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. இவ்வளோதான். அதாவது சூரியனுக்கு ஒன்று, சந்திரனுக்கு ஒன்று, ரெண்டு, மற்ற வர அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, இது ஒன்று பன்னெண்டு ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு தனியாக வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இன்றைக்கி நான் இங்கே எக்கோட் இருக்கணும், இது எனக்கு சொந்த வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சொந்த வீடு, அப்படி வச்சுப்பாங்க. ராகு கேதுகளுக்கு தனியாக சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. எதற்காக நான் முதல்ல சொன்ன பாயிண்ட், இப்போ சொந்த வீடுன்னா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில தான் தங்கி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியாது. நாம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சி அப்படின்னு பேர்.
இதற்கு கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நாமளே இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைக்கு ஒரு டைம் இருக்குல்ல. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோன்னு வச்சுக்கலாம். நான் போனால் ஒன் ஹவரில் வந்துடுறேன், நீங்கள் போனால் ரெண்டு மணி நேரம், பக்கத்து வீட்டுக்காரன் போனால் நாலு மணி நேரம், ஏற்று வீட்டுக்காரன் போனால் நாள் முழுவதும் பொழுது போக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு ஒரு டைம் எடுத்துக்கிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி வந்ததுனால் பயிற்சியாக அடுத்த ராசிக்கு வந்துடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வெறும் இரண்டரை நாட்கள் இருக்கிறதுலே மிக குறைவான பயிற்சியாகக்கூடிய கிரகம் சந்திரன். ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. நல்லா யோசிச்சு பாருங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க புதுசாக. முதல்ல யாருக்கும் தெரியாது, எனக்கு நீ சந்திராஷ்டமம்டா, நான் யார்ட்டையும் பேசலடா அப்படின்லாம் சொல்கிறாங்களே. எங்களை மாதிரி மீடியாவில் சொல்கிறத வச்சு வச்சு தெரிஞ்சுட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்துருகாரகன் பேர். மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி சந்திர பகவான். இப்போ அஷ்டமம்னா எட்டு. சந்திர பகவான் நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனோரீதியான மனக்குழப்பம், மனப்பதட்டம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்காது, நாம் பேசுறது என்னங்கிறது தெரியாது, தெரியாமல் வார்த்தையை விட்டுருவோம், அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அதான் சந்திராஷ்டமம். ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஏறார். ரெண்டரை நாளைக்கு ஒரு ராசியில் ரெண்டரை நாள் தங்குறார். மேஷ ராசின்னா மேஷ ராசிக்கு மூணு நட்சத்திரம் வரும். ரெண்டரை நட்சத்திரம் ஒரு ராசி. அஸ்வதி, பரணி, கிருத்திகையில் பாதி. அப்போ ரெண்டரை நாள் முடிஞ்சது. ரெண்டரை நாளைக்கு அந்த ராசி மேஷராசி ஃபுல்லாக பிடிப்பார். ரிஷபராசிக்கு போயிட்டாருன்னா கிருத்திகையில் பாதி, ரோகிணி, மிருகசீரிஷம், இப்படி ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம்ங்கிறது மாறுது. செவ்வாய், புதன், சுக்கிரன் நாற்பத்தஞ்சு நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் எப்படி மிக கம்மியாக குறைவாக சந்திரனை சொல்லணும், அதிகமாக சொல்லக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னால் சனி பகவான். இரண்டரை வருஷம் சந்திரன் ரெண்டரை நாள், சனி ரெண்டரை வருஷம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்குங்க. ரெண்டரை வருஷம் ராசியில் தங்குறார். ராகு கேது ஒன்றரை வருஷம் ராசியில் இருப்பார். குரு பகவான் ஒரு வருடம். சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி யூடியூப் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், பத்திரிகை இருக்கட்டும், திருக்கோவில்கள் இருக்கட்டும், அதிகமாக கொண்டாடக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நாளைய மட்டும் அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு வழிபாடுகளும் சரி, எல்லா டிவியும் போட்டி போட்டுன்னு இந்த பதிவை போடுறதும் சரி, இந்த நாளும். அதற்கு காரணம் அதிகப்படியான நாட்கள், அதிகப்படியான தினங்கள் ஒரு ராசியில் சஞ்சரித்து நன்மை தீமைகளை செய்யக்கூடியதுனால தான் இதுக்கு முக்கியத்துவம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய ஹையஸ்ட் அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான்.
பொதுவாக ஒன்று சனி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியபுத்திரன் சனி, சூரியனுடைய குமாரன், யமனுடைய தம்பி, மாந்தியினுடைய அப்பா. பொதுவாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், ஒரு கெட்ட ஒரு அமைப்பில் தான் சனி இருப்பார். அதான் பயந்துக்கிறது, சனினா பயந்துக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை, குரு நல்லவர். எப்போவுமே குரு யாரையும் கெடுக்க மாட்டார், நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார். சனி அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான கிரகம். அதாவது நானும் பார்க்க மாட்டார், நீங்களும் பார்க்க மாட்டார், அவரும் பார்க்க மாட்டார். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்ய. இப்போது யமன் எடுத்துக்கங்க, முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் உண்டு உலகத்தில். என்னடா அது இப்போ சனி பெயர்ச்சி பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நான் சனி பெயர்ச்சி டாபிக் உள்ளே போயிருந்தேன்னா ரெண்டு ராசிக்கு பேசியிருக்கலாம். ஆனால் சனினா யாருன்னு தெரிஞ்சால் தான் அவர் என்ன பண்ணுவாருங்கிறது முதல்ல தெரியும். அப்போது யமன் அப்படிங்கிறவர் எடுத்துனோம்னா முப்பத்தி முக்கோடி தெய்வங்களில் அவர் ஒருத்தர். முப்பத்தி முக்கோடி தெய்வங்களில் இருக்கிற தெய்வங்கள் அவ்வளோதான். திரையத்ரிம்சத் கோடி தேவதா. நமக்கெல்லாம் எத்தனை சுவாமி பேர் தெரியும்? சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு பத்து, பெருமாள் கோயிலுக்கு போனால் பத்து, முருகன் கோயிலுக்கு போனால் மீதி போனால் முப்பது சாமிக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கிறது முப்பத்து முக்கோடி தெய்வங்கள், திரையத்ரிம்சத் கோடின்னு சொல்லுவாங்க. அது பேரை சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த சுவாமிக்கும் இல்லாத ஒரே ஒரு பேர் யமனுக்கு உண்டு. வேறு எந்த சாமியும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டாங்க. யமன்கிறது ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு வேடு வரும். என்ன வேடு? தர்மராஜான்னு பேர். யம தர்ம ராஜா. ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிவனுக்கு இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா, முருகனுக்கு இருக்கா, விநாயகருக்கு இருக்கா? ஏனென்றால் தர்மத்தை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர் யமன். யாராக இருந்தாலும் அந்த நேரம் வந்துருச்சுன்னா தூக்கிடுவார், பார்க்க மாட்டார். ஐயோ இவன் நமக்கு பூஜை பண்ணா, அவன் யாகம் பண்ணியிருக்கான், இவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், இப்படிலாம் எந்த ஒரு நல்லதையும் பார்க்குவார், கெட்டதையும். அதாவது தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் யமனும் சனியும். அதனால தான் ரெண்டு பேரும் யமாகிரஜன். அக்ரஜன்னா அண்ணன் தம்பி, யமனுடைய சகோதரன் சனி. சனி பகவான் அப்படிங்கிறவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறார். பயிற்சியாகி கடைசி ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனினா என்ன? ஏழரை வருஷத்துக்கு ஒருத்தனை பாடாப்படுத்தக்கூடியவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்கு ரெண்டரை ரெண்டரை வருஷம் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து சனி பகவான் எந்த ராசிக்கு போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, நல்லா தெரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். இதுதான் பெயர்ச்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது மகரம் அப்படிங்கிறத விடுறார். மகரத்தை விட்டுட்டு கும்பத்தில் கடைசி ரெண்டரை வருஷம் மீனத்தில் போய் உட்கார்றார். மீனம் ஜென்மம், அடுத்ததாக பிடிக்கிறது மேஷம். இப்போ மூணு ரெண்டரை யாராக இருக்குன்னு பார்த்தா மகரத்தை விட்டுறார். கும்பம், மீனம், மேஷம். மீனத்துக்கு ஜென்மச்சனி, புரிஞ்சுதா?
கும்பத்துக்கு கடைசி ரெண்டரை வருஷம், இவருக்கு அஞ்சு வருஷம் மீனத்துக்கு, மேஷத்துக்கு ஏழரை ஆரம்பம். புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பம், மீனம், மேஷம் இவங்க மூணு பேரும் ஏழரை சனியில் பாதிக்கப்படுறாங்க. விரிவாக சொல்கிறேன், அந்தந்த ராசிக்கு சொல்லும் பொழுது என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன். இதுதான் சனியினுடைய ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதில் மங்குச்சனி, பொங்குச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இதில் இருக்குது. இதில் எந்த நிலைமையில நமக்கு இருக்கோ அந்த பலன்கள் சனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். மொத்தம் பன்னெண்டு ராசி எல்லாருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசி. இதில் மூணுக்கு மட்டும்தான் சொன்னது சனி எப்போவுமே நல்லது பண்ணுவார் ரெண்டரை வருஷத்துக்கு. மீதி ஒம்பது பேரும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏதோ உங்களை திருப்திப்படுத்தணும், இந்த சேனல் பார்க்குறவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக மற்ற சேனல் மாதிரி பன்னெண்டுக்குமே ஆகா ஓஹோ டாப், இப்படி வருவேன் அப்படி வருவேன், கோடீஸ்வர யோகம், விபரீத ராஜ யோகம், தொட்டது துலங்கும் அப்படியெல்லாம் போட முடியாது. பொய் பேசுகிறங்கிற அவசியம் கிடையாது. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வருமுன் காப்பாற்றிக்கிறது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, உனக்கு இந்த இடத்துல வியாதி, இதை நீ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறவன் தான் உண்மையான டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு மாத்திரை தரேன், சாப்பிட்டா சரியாயிரும், நாலு நாள் இருப்பான் போயிடுவான், இப்படி சொல்கிறதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், பிரயோஜனம் இல்லை. இல்லை நிறைய பேர் அதைத்தான் விரும்புகிறாங்க. நமக்கு நல்லதாக சொல்கிறார், அவர் டிவி மட்டும் பார்ப்போம், நல்லதாக சொல்லணுமே நடக்குமா, அது இருக்கிறத தானே சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து கிடையாது. பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர்னு பேர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணவர் போகருங்கிற சித்தர். இந்த மாதிரி நிறையா இருக்கார். போகர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி நிறையா முனிவர்களும் சித்தர்களும் அந்த காலத்தில் ஏது க கம்ப்யூட்டராவது கால்குலேஷன் ஆகுது. நாளானைக்கு வள வரும்னு நீங்கள் சொல்கிறோன்னா இவன் பஞ்சாங்கத்தில் அன்னைக்கே எழுதி வச்சுட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம். நாம் பார்க்குறது இப்போ கால்குலேஷன் திருக்கணிதம், கால்குலேஷனுக்கு தான் கணிதம் மேக்ஸ். வாக்கியங்கிறது நம்மளை மாதிரி வாழ்ந்த முன்னோர்களும் ரிஷிகளும் டைரெக்டாக அவங்க ஞானத்தில் உதித்து எழுதி வச்சுட்டு போனது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி அவங்க எழுதி வச்சுட்டு போன அரிச்சுவடிகளும் நூல் நூல்களிலும் இருந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் இன்னதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் நூல்களிலிருந்து விளக்க உரையாக எழுதின்னு வந்து தான் இந்த சனி பயிற்சி பலன்களை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இது நூற்றுக்கு நூறு உண்மைதான். அதனால் இதில் நன்மை தான் நடக்குன்னா நன்மை, தீமைனா தீமை தான். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கெட்ட கிரகம் அஷ்டமச்சனி இருக்கிறவன் சூப்பராக இருப்பான், மகாராஜாவாக ஆயிடுவான், தேர்தலில் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவான் நான் இல்லாத சொல்ல முடியாது. ஆனால் சொன்னால் தான் சேனல் ஓடும், அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்னா உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதன் பிரகாரம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் அப்படிங்கிறவர் இரண்டரை ஆண்டுகளுக்கு நான் சொன்ன மாதிரி மூணு ராசிகளுக்கு நன்மையை செய்வார். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் எச்சரிக்கையாக கவனமாக பரிகாரங்கள் பண்ணிக்கொள்ளணுங்கிறத பற்றி தான் இந்த ஹெட்டிங்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுங்கிறது ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போ நடக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. அதே ஒரு மிராக்கல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு பயிற்சியும் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் சனி முக்கியத்துவம் வாய்ந்தவர். நான் சொன்ன மாதிரி அதிக வருஷம் இருக்கிறதுனால முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறவர் சனியும் நல்லவர் தான், கொடூரமானவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். எப்போவுமே நல்லவனை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. நேர்மையான அதிகாரி யாருக்கும் பிடிக்காது. லஞ்சம் வாங்குற அதிகாரின்னா அவருக்கு நூறுரூவா கொடுத்தா காரியமாயிடுவா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறவனா பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அப்படி நேர்மையானவர் தான் சனி பகவான். அதனால் அவர் நல்லதும் பண்ணுவார், தீமையும் செய்வார். ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கணும். இது வரும் காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அமைப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அப்பேற்பட்ட இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பொதுவாக என்ன பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு விரிவாக நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களையும் பரிகாரங்களையும் தெளிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள்னாலே பொதுவாக மிகவும் திறமை வாய்ந்தவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், வித்தைக்காரர்கள், எந்த தொழிலும் ஈஸியாக செய்யக்கூடியவர்கள். கன்னி மிதுனம் இவங்க ரெண்டு பேருக்கு அந்த திறமை உண்டு. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால புதன் தான் உத்தியோகம், தொழில், கணிதம், மேக்ஸ் இதுக்கெல்லாம் அதிபதி. எப்போவுமே நீங்கள் வேண்டாம்னாலும் விடாது. ஏன்னா புதன் தான் கம்ப்யூட்டர், கணிதம் இதுக்கெல்லாம் அதிபதி. இப்போ கன்னியும் அதுதான், இது ரெண்டு அவரோட வீடு. இப்போ கன்னியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே ஒரு மேதாவிகள், அறிவாளிகள், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அப்பேற்பட்ட தங்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் சனி பெயர்ச்சிங்கிறது நடக்குது. ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, போகிறோம், அடுத்த பயிற்சி ஆகணும், அடுத்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புற நேரம் வந்தாச்சு. வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து அடுத்த ராசியான மீனத்துக்கு வர்றார். ஜென்ம சனியா மீனராசியில் வந்து ரெண்டரை வருஷம் கோருவார். அப்படி மீனத்தில் உட்காரும் பொழுது கன்னி ராசியான நமக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற இடம் வரும். கன்னியிலிருந்து என்னென்ன மீனம் வரைக்கும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எத்தனை வந்திருக்கு? ஏழு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். நல்லா தெரிஞ்சுக்கணும். கடந்த இரண்டரை ஆண்டுகள் ஆறாம் இடத்துல இருந்தார். மிகச் சிறப்பு வாய்ந்த ஸ்தானம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இதுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். ஆறிலிருந்து வாரி வழங்கினார், இப்போ ஏழுக்கு வர்றார். வரும்பொழுது என்ன நன்மையா தீமையா என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத நான் சொல்லலை. புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பாடல்களாகவும் விளக்க உரையாகவும் கொடுத்துருக்கார். அதைத்தான் நாம் இப்போ பார்க்குறோம். அதில் நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். நன்மை இருந்தால் அனுபவிப்போம், தேவை இருந்தால் அதற்குண்டான பரிகாரங்களை பண்ணி நன்மை ஆக்கிக் கொள்வோம் அப்படின்னு தெரிவிச்சுட்டு அவர் சொன்ன பலன்களை பார்ப்போம். சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது சனி ஏழில் நின்ற பலன் சுமை எடுப்பான்.
பொருளுள்ளோன் ரோகி அன்றும் ஜென்மனுக்கு களத்திர நஷ்டம் சேய்க்கு விதி உண்டு தோழி அப்படின்னு போட்டிருக்கார். சனி ஏழாம் இடத்துல நிற்கும் பொழுது சுமை எடுப்பார். எல்லா பாரத்தையும் தாங்கணும். எப்படி எத்தனை பாரம்டா நீ தாங்குவே அப்படின்னு கேட்குறமா இல்லையா? இப்போ ஒன்றும் வேணாம், நான் ஒரு எழுபது எண்பது கிலோ இருக்கேன். என்னுடைய வெயிட் சராசரியான வெயிட் ஒரு தொண்ணூறு கிலோ நூறு கிலோ வெயிட்டை என் தலைமையில் வச்சால் ஒரு பத்து நிமிஷம் தாங்குவேன். முடியாமல் நடுங்கிட்டு அப்படி தடுமாறிட்டு கொண்டு போய் வச்சிருவாங்க. ஒரு இரநூத்தம்பது கிலோ வெயிட் என் தலையில் வச்சா என்ன ஆகும்? ஒரு நிமிஷத்தில் வெயிட்டோடு சேர்ந்து நானும் கீழே விழுந்துருவேன். யோசிச்சு பாருங்கள், அதை விட அதிகமாக உண்டாகும். சனி ஏழில் வரும் பொழுது உங்களால் தாங்க முடியாத வெயிட்டை உங்கள் மேலே வைப்பாங்க. சுமை எடுக்கிறது எல்லாரோட சுமையும், அப்பா அம்மா சுமை, மனைவி சுமை, குழந்தைகள் சுமை, நண்பர்கள் சுமை, மூன்றாவது நபர்கள், தெரிந்தவர்கள், யாரையும் அவாய்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே பத்து பேப்பர் இருக்குது, சரி கொடுங்க பார்க்குறேன், அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி தவிர்க்க முடியாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, தாங்க முடியாத பாரத்தை தாங்குதல், அதுதான் சுமை அதிகரிக்கும். பொருளுள்ளோன் ரோகி அன்றும், என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாம் நஷ்டம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், ஆறாம் இடத்துல கொடுத்துருப்பார், அதெல்லாம் முடிஞ்சது. ஆறில் கொடுத்த சனி ஏழில் பிடுங்கிடுவார். வீடு, மனை, வாகனம், வசதி, பொருளாதார உயர்வு, அங்கங்கே ஃபிக்ஸடு ஆபரணங்கள், இதெல்லாம் இப்போ அழிக்கக்கூடிய அடுத்து ஏழும் சரியில்லை, எட்டும் சரியில்லை, கொடுத்தது பூரா திருப்பி எடுப்பார். ரோகி என்றும், ரோகின்னா என்ன? மூணு இருக்கு, யோகி, போகி, ரோகி. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி, ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவன் யோகி. இதில் மூணு வேளையை விட்டுருங்க, இப்போல்லாம் எட்டு வேளை சாப்பிட்றோம். யோசிச்சு பாருங்க, அவன்லாம் என்ன சொல்கிறது? மூணு வேளை சாப்பிட்றவன் ரோகி. மூணு வேளை காலையில், மத்தியானம், நைட்டு சாப்பிட்றவனே ரோகம், உடம்பு வியாதி விடவன் மூணு வேளை சாப்பிட்டாலே. இரண்டு வேளை சாப்பிட்றவன் போகி. போகின்னா போக போக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜாலியாக இருக்கிறவன் போகத்தை கொண்டாடுவன். ஃப்ரெண்டை பார்த்தா வாடா மாப்பிள்ள போகலாம், இந்த ஹோட்டலுக்கு போகலாம், எனக்கு இது பிடிக்கும். அது ரெண்டு வேளை தான் பண்ண முடியுமா, காலையிலையோ நைட்டோ. அதுதான் அனுமதி நம்மளை மாதிரி ஆளுக்கு. இதில் கிடச்சதை சாப்பிட்றது ஏதோ ஒரு வேளை இத்தினூண்டு சாப்பிட்றவன் தான் யோகி. ஆனால் இனிமேல் யோசிச்சு பாருங்கள், மூணு வேளை மட்டும்தான் சாப்பிட்றோமா நம்ம? எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு வீட்டில் டிஃபன் சாப்பிடுவான், பார்த்தா ஆஃபீஸ்க்கு வந்து உட்காருவான். வந்தோடனே பார்த்து ஒரு எடுத்து என்ன வேலைன்னு அவன் பார்த்துருவான், வேலை செய்ய மாட்டான், இன்றைக்கி என்ன வேலை அப்படிங்கிறத பார்த்தோடனே மணி பதினொன்றரை அடிச்சிருக்கும். தம்பி டீ வாங்கிட்டு வந்துருப்பாரு, ரெண்டு வடையும் டீ முடிஞ்சுது. அப்புறம் ஒன்றரை மணி நேரம் மத்தியானம் லஞ்சு, மூன்றரைக்கு டீ, மறுபடியும் சாயந்தரம் ஸ்நாக்ஸு, நைட்டு ஆகாரம். வாழ்க்கையில் ஒரு நாளில் முக்கால்வாசி பாகம் நம்ம சாப்பிட்றதுக்கே செலவு பண்ணுறோம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போஜனம், இருபத்தெண்டு பர்சன்டேஜ் தான் வேலை செய்கிறோம். இப்போ ரோகியாகாமல் என்ன பண்ணுவோம்? அதுதான் ரோகம். உடம்புக்கு ஆகாரமே, அதுவும் முதல்ல இருந்தது அந்த காலத்துல எல்லாம் சித்தர்கள் காலத்தில் ஆகாரம் பலமாகவும் சத்துள்ளதாகவும் இருந்தது. உணவே மருந்தாக இருந்தது. இப்போ மருந்தே உணவாயிருச்சு. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாமே காய்கறி விளையிறதுலேருந்து மருந்து அடிக்கிறோம் அரிசியிலிருந்து. அதனால் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எதனால் ரோகம் வருது? இதுதான் காரணம். அப்போது ரோகி ஆகுது, வியாதி ஆகிறோம், களத்திர நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுது.
கலத்திரம்னா மனைவி பிரியக்கூடியது, மனைவி இறக்கக்கூடிய நேரம். அதாவது யாருக்கு? கன்னிராசிக்கு பெண்ணாக இருந்தால் கணவனை இழக்கணும், ஆணாக இருந்தால் மனைவியை இழக்கிறது. இந்த மாதிரி ஒரு கலத்திர தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்கிறது பாடல். அதுக்கப்புறம் விரிவுரை என்ன சொல்லியிருக்கார்? கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஸ்திரீகளுக்கு ரோகம். கன்னிராசி பெண்களாக இருந்து ஏழாம் இடத்துல சனி வரும்பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி வியாதியை கொடுக்கிறது. ஸ்திரீகளுக்கு ரோகம். வழி பிரயாணத்தில் வீண் பயம், எங்கே போனாலும் பிரயாணத்தில் பயம் ஏற்படும். பிரயாண காலே பயம் பவதி அப்படின்னு சொல்கிறாங்க. போக்குவரத்தில் கஷ்டம், பயம், போகிற காரியம் வெற்றி பெறுமாங்கிற பயம், வண்டி நல்லா ஓட்டின்னு போயிடுவோமாங்கிற பயம், ஒரு தடவை விழுந்துருவோங்கிற பயம், இல்லை எவனாவது பர்ஸ் அடிச்சிருவாங்கிற பயம், இந்த மாதிரி எப்படி வேணாலும் பயம் வரும். அவமானம் ஏற்படும். அவமானம் நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுறது, ஏதாவது தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு கேவலப்படுறது. சரீர சாயை மாறுதல், நம்மளுடைய உடம்புனுடைய உருவம், சாயைனா நிழல், நல்லா தெரிஞ்சுக்கணும். சரீர சாயைனா உடலுடைய நிழல் மாறுதல், உடலுடைய உருவம் மாறி போகிறது, ஸ்ட்ரக்சர் மாறிடும். நல்லா அழகாக கம்பீரமாக லட்சணமாக இருக்கிறதுக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி நாமளே நீங்கள் அடுத்த தடவை நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன், இப்போ என்னை பார்த்துட்டீங்க, நானே ஒன்று பண்ணேன், அவராக இருக்காது, பேர் தான் அவர் பேர் போட்டுக்க, வேறு யாரும் இருக்கும், வித்தியாசம் பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி உருவம், நிறம், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறிடும் ஏழாம் இடத்துல சனி வரும்பொழுது. வீண் சிரமம், ஆண் பெண் குறிகளில் வியாதி, புரிஞ்சுக்குங்க. மர்மஸ்தானங்களில் வியாதி வரும் ஏழில் சனி இருந்தால் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேறு தேசத்தில் வசித்தல், வேறு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, மனைவி மக்களை விட்டு பிரிதல், பரிதாபகரமான சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஏற்படுது. சில பேருக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு. ஏன் எல்லாமே கெட்டதாக சொல்கிறாருன்னா, சனி அப்பேற்பட்ட கிரகம். இதே குருவாக இருக்கட்டும், மூணுக்கு தான் சனி இருக்காது, ஒம்போதுக்கு சூப்பராக இருக்கும் குரு பயிற்சி. நான் சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன். சனி பயிற்சி கன்னிராசிக்காரர் போன ராசி சிம்மத்தை பார்த்து அதுக்கும் சரியில்லை, இதுக்கு இவர் என்ன சொல்கிறார், இவர் இவர் எடுத்தாலே மோசமாக தான் சொல்கிறார், நான் ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு மோசம் தான், நான் எனக்கு ஒன்றும் நல்லதாக சொல்லிக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியும், இருக்கிறதான் சொல்ல முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சால் குடை எடுத்துன்னு தானே போகணும். மழை ஏன் பெய்யுதுன்னு மழை பார்த்து திட்ட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ குடையை தேடணும். குடைங்கிறது எப்படி தேடுறது? ஏழில் சனி வந்துருச்சு கன்னிராசிக்கு, நமக்கு என்ன பண்ணும்? நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து சனி எங்கே இருக்காரு, சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, அல்லது பன்னெண்டு கட்டத்தில் சனி எங்கே இருக்குது, என்ன பண்ண போகிறார், எப்படி தெரியும்? உங்களுக்கே தெரிஞ்சாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நல்ல ஜோதிடராக பார்த்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து இந்த சனி பயிற்சி நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்யும், இந்த மாதிரி சுவாமி சொன்ன மாதிரி இதில் இருக்கிற பிரச்சனையை நம்ம அனுபவிப்போமா, இல்லை இதிலிருந்து மீண்டு வந்துடலாமா, நமக்கு ஒன்றும் பண்ணாது, மற்ற கன்னிராசிக்காரனுக்கு தான் இவர் சொன்ன பிரச்சனை, நம்ம சொந்த ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்க்ராலிங்கில் ஓடுற என்னுடைய நம்பர் அதில் வரும். அதாவது nine eight six five zero nine eight three seven zero இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு, இந்த மாதிரி சனி பெயர்ச்சி பலன்கள் நீங்கள் சொன்னதை நான் பார்த்தேன், எனக்கு kanni rasi எனக்கு எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி, இந்த ரெண்டரை வருஷம் நான் ஓட்டணும், நல்லா இருக்கா இல்லை பரிகாரங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன்னா தாராளமாக பார்த்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். ஏன்னா தெரிஞ்சுனா தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுது. சாதாரண சந்திரன் மாதிரி ரெண்டரை நாள் பயிற்சி கிடையாது. போனால் போட்டு ரெண்டரை நாளில் பயிற்சி ஆயிரம் பார்த்துக்கலாம், ரெண்டரை வருஷம் ஓட்டி ஆகணும். அப்போது கண்டிப்பாக சொந்த ஜாதகம் பார்த்தா தான், ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான், பரிகாரம் பண்ணினால் மட்டும்தான் இதிலிருந்து வெளியில் வர முடியும். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு உடனடியாக நான் சொன்ன மாதிரி சொந்த ஜாதகத்தை பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா வச்சுக்கலாம். இந்த பரிகாரம் பண்ணணும்னா அவசியம் பரிகாரத்தை பண்ணி இந்த சனி பெயர்ச்சியினுடைய பரிபூர்ணமான முழு பலன்களையும் அடைந்து சனி பகவானுடைய திருவருளுக்கு ஆளாக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு புதன்கிழமை தோறும் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, தில தீபம்னு பேர் அதுக்கு, நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு அர்ச்சனைகள். இது சாதாரண ஜென்ரல் பரிகாரம். அதுபோக சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தான் இண்டிவிஜுவல் பெர்ஃபெக்ட் பரிகாரங்கிறது வரும். இதை பண்ணிட்டு வந்தால் நன்மை அடையலாம். நாம் இதுவரையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது, சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் மூணுக்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெல்ல தெளிவாக சொன்னோம்னா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி ஒம்பது ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். நான் தான் விளக்க முறையோட பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த நூல்களை வைத்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் இதில் பிரச்சனை இருப்பவர்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவசியம் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் இதில் பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் தான். ஒரு ராசி எடுத்துட்டா அதில் பல கோடி பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ இந்த பத்து விரலும் ஒரே மாதிரி நம்ம கையிலே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி மீனராசியிலே ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஒருத்தர் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஒருத்தர் அன்றாட ஆகாரத்துக்கே கஷ்டப்படலாம். அவனும் மீனராசி, அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய சொந்த ஜாதகம் நாம் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட நமக்காக உண்டான என்னுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டால் எனக்கு மட்டும்தான் பேசும், என்னை மட்டும் வழி நடத்தும், எனக்கு உண்டான நன்மை தீமைகளை அது செய்யும். அப்போது நமக்கு இந்த பயிற்சிகள்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டும் இதுவும் பலன்களை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கூட இது சேரும். அதில் நன்மை இருந்தால் இதுவும் நன்மையை செய்யும், அதில் தீமை இருந்தால் இதுவும் தீமையை செய்யும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை, ஏன்னா நாங்களாம் எங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டாவது தலைமுறையில் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். முன்னோர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகள், வேதாந்த பண்டிதர்கள், ஜோதிடம், ஆகமம், சிவாகமம், வேதம், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றியெல்லாம். என்னுடைய தகப்பனார் முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அப்புறந்தே குருகுலம் நடத்தின்னு இருக்கோம். எங்கிட்ட பத்து ஐம்பது மாணவர்கள் இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. வருஷம் ஐம்பது மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக சொல்கிறோம்னா, ஜாதகம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் வந்து ஒரு துளி விஷம் இருந்தாலும் கடலை விஷமாயிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சில நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அவைகளை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டும்தான் நம்ம நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு இந்த நன்மைகள் நடைபெறுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெல்ல தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.